ஹாய்ங்க, welcome to my channel. நாம் இன்றைக்கி ரெண்டு பொரியல் பார்க்க போகிறோம். ரெண்டு பொரியலுமே ஹெல்த்தியாக ரொம்ப டேஸ்ட்டாக வீட்டில் யாருமே பிடிக்கலன்னு சொல்ல மாட்டாங்க, அந்த அளவுக்கு இதோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அதை மாதிரி ஒரு ரெசிபீஸ் தான் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரெண்டு பொரியல், இது ரெண்டையுமே நீங்கள் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம கீரை பொரியலுக்கு வந்து நம்ம பார்த்துடலாம். ஒரு ஐம்பது கிராம் வேர்க்கடலை, ரெண்டு காஞ்ச மிளகாயை வெறும் கடாயில் நல்லா வறுத்து எடுத்துக்குங்க. காஞ்ச மிளகாயை தீயாத அளவுக்கு வறுத்து எடுத்துக்குங்க. எடுத்துக்கிட்டு அதை ஒரு மிக்சி ஜாரில் உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாரி வேர்க்கடலையை பொரித்து எடுத்துக்குங்க. இது ரெண்டையும் ஒரு கரகரப்பாக பல்ஸ் மோடில் விட்டு ப கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சி ஒரு ஓரமாக இதை எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு ஒரு க அடுப்பில் வந்து ஒரு கடாய் வச்சுக்கிங்க. கடாய் வச்சு அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டு ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்து அது ந கடுகு வெடித்து உளுந்து செவர்ற வரைக்கும் வறுத்துட்டு நல்ல ஒரு கைப்பிடி அளவு பொடியாக நறுக்குன சின்ன வெங்காயமோ பெரிய வெங்காயமோ எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்குங்க. அது கொஞ்சம் வதக்கி விட்டு உப்பு சேர்த்து வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக இதில் இப்போ தண்ணி சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக உப்பு கரையிறதுக்கும் முருங்கைக்கீரை வந்து உங்களுக்கு சீக்கிரம் குக் ஆகிடும். அதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதும். தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நான் வந்து ஒரு பவுல் அளவு முருங்கைக்கீரையை நல்லா க்ளீன் பண்ணி அலசி தண்ணிலாம் இல்லாமல் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுடுங்க. இந்தமாரி தண்ணியே இல்லாமல் இருக்கணும். அலசி ஃபில்ட்ரு பண்ணி வச்ச கீரையை அதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டு வேக விட்டுடுங்க. வேக விட்டுட்டு இப்போ நம்ம அந்த இறக்குற கொஞ்சம் நேரத்துக்கு ஸ்டேஜுக்கு முன்னாடி இந்த பொடிச்சு வச்சுருக்கிற பொடியை அதுக்குள்ளே சேர்த்துக்குங்க. முருங்கைக்கீரையை மூடி வச்சு வேக வைக்காதீங்க, திறந்தே வேக வைக்கணும். அந்த கலரும் மாறாது, டேஸ்ட்டு உங்களுக்கு மூடி வச்சிங்கன்னா வேறு மாதிரி தண்ணி விட்ட மாரி ஆகிடும். திறந்து வேக வச்சிங்கன்னா தான் டே கீரை வந்து உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அந்த பொடியெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தேவையான அளவு தேங்காய் பூ சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்து தண்ணியெல்லாம் நல்லா அப்சர்வ் ஆகிட்டு கீரை நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்து நீங்கள் நம்ம வந்து இது சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணுங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். முருங்கைக்கீரை பிடிக்காதவங்க கூட இதை டெய்லி செய்ய சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, அந்த மாதிரி இருக்கும். இப்போ நம்ம இன்னொரு பொரியலையும் பார்த்துடலாம். இப்போ வந்து இது சொரக்காய் வச்சு ரொம்ப சிம்பிளாக டேஸ்ட்டாக செய்யக்கூடியது. அடுப்பில் கடாய் வச்சு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் விட்டு அரை டீஸ்பூன் கடுகு போட்டு கடுகு நல்லா வெடிக்க விட்டுடுங்க. கடுகு வெடித்ததுக்கப்புறம் நல்லா ஒரு கைப்பிடி அளவு பொடியாக நறுக்கின வெங்காயத்தை அதுக்குள்ளே சேர்த்துக்குங்க. ரொம்ப சிம்பிள் ரெசிபி, இதுவும் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும்.
ஈஸியாக செய்யக்கூடியது. இப்போது நான் ஒரு பவுல் பொடியாக க்ளீன் பண்ணி நறுக்கி வச்சுருக்கேன் சொரக்காய். அந்த சொரக்காயை வெங்காயம் கண்ணாடி பதம் வதங்கின உடனே நல்லா வதக்கி விட்டுடுங்க. வதக்கி விட்டுட்டு இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்து கொஞ்சமாக சொரக்காயில் தண்ணி வரும், அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க. சொரக்காயை வந்து ரொம்ப குழைய வேக விட்டுடக்கூடாது, நல்லா நெத்தாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வெங்காயத்தோடு சேர்த்து ஒரு ஒரு செகண்ட் வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு மூடி போட்டு இதை வேக விட்டுடுங்க. இப்போ இதுக்கு ஒரு மசாலா நம்ம அரைச்சிடலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. அதில் காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய், அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து மிக்சியில் இதையும் பல்ஸ் மோடில் வந்து அப்படியே சும்மா ஒரு கரகரப்பாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணி விட்டு நைஸாலாம் அரைச்சிடக்கூடாது. இப்போது காய் நல்லா வெந்ததுக்கு அப்புறம், நல்லா முக்கால் பதம் காய் வெந்ததுக்கு அப்புறம் நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்கிற இந்த மசாலாவை அதுக்குள்ளே சேர்த்துக்குங்க. சேர்த்து ரெண்டும் நல்லா மிக்ஸு மிக்ஸ்டு ஆகி காய் கூட அது மிங்கிள் ஆகி நல்லா வர மாதிரி கிளறி விட்டு தண்ணியெல்லாம் அப்சர்வ் ஆகி காய் வந்து நல்லா நெத்தாக வெந்திருக்கணும். குழைய வேக விட்டுடாதீங்க. இப்போது இதை மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்திங்கன்னா டேஸ்ட்டான பொரியல் உங்களுக்கு ரெடி. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.